Decode the world unfiltered. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்தியாவில் மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அகமதாபாத்தினுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனின் கேட்விக் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 171 கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்திருக்கிறது. விமானத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 169 பேர், அதேபோல் பிரிட்டனை சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகலை சார்ந்த 7 பேர், கனடா நாட்டை சார்ந்த ஒருவர் அப்படின்னு பலரும் உயிரிழந்திருக்கிறாங்க. குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் விபத்துக்குள்ளான விமானத்தில் பிஸ்னஸ் கிளாஸில் பயணம் செய்திருக்கிறாரு. அவரும் மரணித்திருக்கிறார். விமானம் பறக்க தொடங்கிய 5வது நிமிடத்தில் உயரத்தை இழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. விமானம் 625 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து அகமதாபாத்தின் பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது விழுந்தது. இதில் விமானத்தில் பயணித்த அத்தனை பேருமே பலியாகி இருக்கிறார்கள், ஒருவரை தவிர. அவர் இந்த சீட் எண் 11Aல பயணித்த விஸ்வாஸ் ரமேஷ்குமார் மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறார். விஸ்வாஸ் ரமேஷ்குமாருடைய சகோதரர் அஜய்குமார் குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. அவரும் இந்த விமானத்தில் பயணிக்கிறார். பிரிட்டனில் வசிக்கும் விஸ்வாஸ் ரமேஷ்குமார் இந்தியாவுக்கு வந்துவிட்டு மீண்டும் பிரிட்டன் புறப்பட்டிருக்கிறாரு. பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது விழுந்ததில் 5 கல்லூரி மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் வருது. விமானத்தின் வால் பகுதி விடுதியின் மேற்பரப்பிலும் பாகங்கள் விடுதியின் உட்பகுதியிலும் விழுந்திருக்கின்றன. விபத்து நேரிட்ட சில நிமிடங்களுக்கு முன்னர் விமானி மேடே கால் செய்ததாக தகவல்கள் வெளியாகின்றன. இப்போ இந்த மேடே கால் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். மேடே கால் அப்படிங்கிறது ஒரு விமானம் சிக்னல் கிடைக்காமல் இருந்தாலோ, உயிருக்கு ஆபத்தான அவசரம் ஏற்பட்டாலோ, என்ஜின்கள் செயலிழந்தாலோ இந்த ஒரு கால் செய்யப்படும். மேடே என்கிற வார்த்தையை 3 முறை கூறி விமானி உதவி கேட்பார். மிக அவசரமான தருணங்களில் மேடே என்றும், சிறிய ஆபத்து நேரத்தில் பேன் பேன் அப்படிங்கிற வார்த்தையையும் பயன்படுத்துறதுங்கிறது விமானிகள் வழக்கமாக இருக்கக்கூடியது. அவங்க அப்படி தான் உதவிகளை கேட்பாங்க. மேடேங்கிற இந்த சொல், இது ஏன் மேடேன்னு சொல்லப்படுது அப்படிங்கிற கேள்விகள் வரலாம். இந்த மேடேங்கிற சொல் மைடஸ் அல்லது வெனஸ் மைடர் அப்படிங்கிற பிரெஞ்சு சொற்றொடரிலிருந்து உருவானது.
இதனோட பொருள் என்ன அப்படின்னா, எனக்கு உதவுங்கள் அல்லது எனக்கு உதவ வாருங்கள் அப்படிங்கிறதாக பொருள் கொள்ளப்படுது. இந்த மேடே அப்படிங்கிறது விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் தகவல் தொடர்புகளில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துயரத்துக்கான சமிக்கை. மேடே கால் செய்த அடுத்த நொடியே விமானம் விபத்தை சந்தித்ததாக கூறப்படுது. இன்றைய விபத்தை பொறுத்த வரைக்கும் விபத்துக்கு உள்ளான விமானம் போயிங் நிறுவனத்தினுடைய 7878 ட்ரீம்லைனர் விமானமாகும். இந்த விமானத்தினுடைய ரேஞ்ச் வந்து 13,620 கிலோமீட்டர் அதனோட ரேஞ்ச். வேகம் மேக் 0.85, அதாவது மணிக்கு 903 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அதிகபட்ச எரிபொருள் கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா 1,00,323 கிலோ அளவுக்கான எரிபொருளை அது கொள்ளளவாக வைத்திருக்கும். இந்த விமானத்தினுடைய அளவு சைஸ் அப்படி பார்த்தீங்கன்னா 186 அடி நீளம், 197 அடி இறக்கைகள், 56 அடி உயரம் என மிக பிரம்மாண்டமான விமானமாக இந்த போயிங் ட்ரீம்லைனர் விமானம் இருக்கும். இந்தியாவில் இதற்கு முன்பாக ஏராளமான விமான விபத்துகள் நடைபெற்றிருக்கின்றன. அப்படி என்னெல்லாம் முக்கியமான விமான விபத்துகள் அப்படின்னு நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். 1976ஆம் ஆண்டு ஏர் இந்தியா விமானம் என்ஜின் கோளாறு காரணமாக மும்பை கடற்பகுதியில் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் இருந்த 95 பேரும் அப்போது உயிரிழந்தாங்க. இதே போல் 1978ஆம் ஆண்டில் போயிங் 747 ரக ஏர் இந்தியா விமானம் அரேபிய கடலில் விழுந்ததில் கிட்டத்தட்ட 213 பேர் அதில் பயணம் செய்த அத்தனை பேருமே உயிரிழந்தார்கள். அதேபோல் 1990ல் பெங்களூருவில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் விமான நிலையத்தில் இந்திய ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கிய போது விபத்து ஏற்பட்டுச்சு. ஏர்பஸ் A320 ரக அந்த விமானங்கிறது முன்கூட்டியே தரையிறங்கி ஓடுபாதையை விட்டு விலகி சென்றதுனால அந்த விபத்து அப்போ ஏற்பட்டது. விமானத்தில் பயணம் செஞ்ச 146 பேரில் 92 பேர் உயிரிழந்தாங்க. 1993ஆம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விபத்தை சந்திச்சிச்சு. விமானம் புறப்படும் போது தற்செயலாக ஓடுபாதையில் நுழைந்த லாரி ஒன்றின் மீது மோதியது. இந்த மோதலின் விளைவாகத்தான் அப்போ விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்தது. விமானத்தில் இருந்த 118 பேரில் 55 பேர் அப்போ மாண்டு போனார்கள். 1996ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி ஹரியானாவுடைய சர்கி தாத்ரி அப்படிங்கிற இடத்துக்கு அருகே நடந்த விபத்து தான் விமான போக்குவரத்து வரலாற்றில் மிக மோசமானதாக கருதப்படக்கூடிய ஒன்று. இந்த விபத்தில் சவுதி அரேபிய ஏர்லைன்ஸ் விமானமும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானமும் நடுவானில் 14,000 அடி உயரத்தில் மோதிக்கொண்டன. எப்படி இப்படி இரண்டு விமானங்கள் நேரெதிராக மோதிக்கொள்ள முடியுங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். இரண்டு விமானங்களுக்கும் டெல்லி விமான கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் கஜகஸ்தான் விமானிகளுக்கு ஆங்கிலம் புரியாததுனால இந்த விபத்து நிகழ்ந்தது அப்படின்னு அதுக்கு பிறகு நடந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்துச்சு. இரண்டு விமானங்கள்லையும் இருந்த 349 பேரும் அப்போது உயிரிழந்தார்கள். அதே போல் இன்னொரு விபத்து பெருசாக பார்க்கப்படுறது 1998ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி பீகாரில் இருக்கக்கூடிய பாட்னா விமான நிலையத்திற்கு அருகே அலையன்ஸ் ஏர் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. தரையிறங்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த ஒரு குடியிருப்பு பகுதியில் மோதியது.
இந்த விபத்தில் 55 விமான பயணிகளும் 5 குடியிருப்புவாசிகளும் பலியானாங்க. இது மாதிரி நிறைய விபத்துகள் நம்ம வந்து சமீப ஆண்டுகளில் இந்தியாவில் நடந்தது மட்டுமே பார்க்க முடியும். 2010ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி மங்களூர் சர்வதேச விமான நிலையத்தில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் விபத்துக்குள்ளானது. இது இந்தியாவின் மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்றுன்னு பார்க்கப்படுது. போயிங் விமானம் துபாயிலிருந்து மங்களூருக்கு 166 பேருடன் வந்து கொண்டிருந்துச்சு. மங்களூரு சர்வதேச விமான நிலையத்தின் டேபிள் டாப் ஓடுபாதையில் தரையிறங்கியதும் விமானம் ஓடுபாதையை விட்டு விலகி ஆழமான பள்ளத்தாக்கில் விழுந்து தீப்பிடித்து எரிஞ்சுது. இந்த விபத்தில் 158 பேர் உயிரிழந்தாங்க. 8 பேர் மட்டும்தான் உயிர் பழிச்சாங்க. சமீப ஆண்டுகளில் நமக்கு நினைவு இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு நம்ம சுட்டி காட்டணும்னா 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி நிகழ்ந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விபத்து. இது சமீபத்தில் நடைபெற்ற ஒரு துயரமான விமான விபத்துன்னு சொல்லலாம். கோவிட்-19 தொற்று நோயால் வெளிநாடுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய இந்தியர்களை மீட்பதற்காக வந்தே பாரத் மிஷனில் இயக்கப்பட்ட போயிங் விமானம் துபாயிலிருந்து கோழிக்கோடு நோக்கி வந்து கொண்டிருந்தது. கனமழை அப்புறம் குறைந்த தெரிவு நிலையினால் கோழிக்கோட்டில் டேபிள் டாப் ஓடுபாதையில் தரையிறங்க முயன்ற போது விமானம் ஓடுபாதையை தாண்டி 30 அடி பள்ளத்தாக்கில் விழுந்து ரெண்டாக உடஞ்சுது. இந்த செய்தி நமக்கு நினைவு இருக்கும். சமீபத்தில் நடந்த விபத்து. இந்த விபத்தில் 2 விமானிகள் உட்பட 21 பேர் உயிரிழந்தாங்க. மேலும் 165 பேர் காயமடைந்தாங்க. இதெல்லாம் இந்திய அளவில் நடந்த பெரிய அளவுக்கான விமான விபத்துகள் அப்படின்னு பார்க்க முடியும். உலக அளவிலையும் கூட அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் உயிரிழந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு விபத்து தான். ஸ்பெயின் நாட்டுடைய லாஸ் ரோடியோஸ் அப்படிங்கிற விமான நிலையத்தில் KLM Boeing 747 விமானம் புறப்பட தயாரான போது பான் AM 747 விமானத்தின் மீது மோதி தீப்பற்றியது. இதில் 2 விமானங்கள்லையும் இருந்த 586 பேர் உடல் கருகி உயிரிழந்தாங்க. 2 விமானங்கள் மோதும் போது என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு பேரிழப்பாக இது இருந்தது. விமானிகளுக்கும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக்கும் இடையிலான தவறான புரிதல் தான் இந்த விபத்துக்கும் காரணம்னு அப்போ சொல்லப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட நம்ம கஜகஸ்தான் விமானிகளுக்கு அந்த மொழி புரியாமல் ஏற்பட்ட விபத்து மாதிரியான ஒன்றாக இந்த விபத்தும் பார்க்கப்பட்டுச்சு. தற்போது விபத்துக்குள்ளானது போயிங் நிறுவனத்தினுடைய 787-8 ட்ரீம்லைனர். இந்த விமானம் நடுத்தர அளவிலான இரட்டை என்ஜின் கொண்ட ஜெட் விமானம். இது எரிபொருள் சிக்கனம், வசதியான இருக்கைகள், சத்தத்தை குறைக்கும் தொழில்நுட்பங்கள் அப்படின்னு இந்த போயிங் ட்ரீம்லைனரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். எலக்ட்ரானிக் டிம்மிங் உடன் கூடிய மிகப்பெரிய ஜன்னல்கள் அப்படின்னு பல புதுமைகளை கொண்டது இந்த விமானம். இந்த ரக விமானங்கள் 2 உயர் பைபாஸ் டர்போஃபேன் என்ஜின்களால் இயக்கப்படுகின்றன. இந்த என்ஜின்களை பொறுத்த வரைக்கும் 53,000 முதல் 75,000 பவுண்டுகள் வரை உந்துதலை வழங்கக்கூடியதாக இருக்கும். 2011ஆம் ஆண்டு முதல் சேவையில் இருக்கக்கூடிய இந்த 787 ட்ரீம்லைனர் விமானங்களில் இதுவரைக்கும் 100 கோடிக்கும் அதிகமான பயணிகள் பயணம் செய்திருக்கிறாங்க. கடந்த 6 வாரங்களுக்கு முன்னாடி தான் போயிங் நிறுவனம் இதை பெருமையாக அறிவித்திருந்தது. ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் 2100 விமானங்களை போயிங் நிறுவனம் இயக்குகிறது. அதாவது போயிங் நிறுவன விமானங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு விமான சர்வீஸில் இருக்கும். ஆனால் போயிங் விமானங்களுடைய பயணம் அப்படின்னு பார்க்கலாம். சராசரியாக தினமும் 4,80,000 பேர் ட்ரீம்லைனர் விமானங்களை பயன்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சராசரியாக ஒவ்வொரு ட்ரீம்லைனர் 787 விமானமும் ஒரு நாளைக்கு 12 மணி நேரத்திற்கு மேலாக பறக்கக்கூடியதாக இருக்குது. இதில் மிக அதிக தூரம் இங்கிலாந்தின் லண்டன் முதல் ஆஸ்திரேலியாவினுடைய பேர்த் வரையிலானது. இந்த பயணத்தில் 14,499 கிலோமீட்டர் தூரத்தை விமானங்கள் கடக்கின்றன. இந்த சேவையை குவாண்டாஸ் ஏர்லைன்ஸ் வழங்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏர் இந்தியா நிறுவனம் 30 ட்ரீம்லைனர் விமானங்களை இயக்கி வருகிறது. ஏர் இந்தியாவை தவிர American Airlines, British Airways, Japan Airlines, Qatar Airways, United Airlines, அப்புறம் எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் அப்படின்னு ட்ரீம்லைனர் விமானங்களை நிறைய ஏர்லைன்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தை கேப்டன் சுமித் சபவால் இயக்கியிருக்கார். இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பயணிகள் விமானத்தை கிட்டத்தட்ட 8200 மணி நேரங்கள் இயக்கிய அனுபவம் கொண்டவர் சபவால். அதே போல் சுமித் சபவாலுக்கு உதவியாக இருந்த கோ பைலட் வந்து கிளைவ் குந்தர் அப்படிங்கிறவர். அவருக்கு 1100 மணி நேர பயண அனுபவம் அப்படிங்கிறது இருக்குது. விமான விபத்துக்கான முழுமையான காரணம் கருப்பு பெட்டி கிடைத்தவுடன் தான் தெரிய வரும். கருப்பு பெட்டி கிடைச்சிருக்குது. எனவே அது குறித்த ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கருப்பு பெட்டிங்கிறது விமான விபத்துகள் குறித்த உண்மைகளை கண்டறிய விமானங்களில் வைக்கப்படக்கூடிய ஒரு மின்னணு சாதனம். டேவிட் வாரன் அப்படிங்கிற ஆஸ்திரேலிய விஞ்ஞானி தான் 1953ஆம் ஆண்டு கருப்பு பெட்டியை கண்டுபிடிக்கிறாரு. உலகின் முதல் ஜெட் விமானமான காமத் 1953ஆம் ஆண்டில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்திற்கான காரணத்தை ஆராயும் போது தான் காக்பிட்டில் விமானிகளுக்கிடையே உரையாடலை பதிவு செய்யும் யோசனை டேவிட் வாரனுக்கு உதிக்குது. அதன் தொடர்ச்சியாகத்தான் டேவிட் வாரன் கருப்பு பெட்டியை கண்டுபிடிக்கிறார். இந்த பிளாக் பாக்ஸுங்கிற கருப்பு பெட்டி தான் மிக முக்கியமான இன்வெஸ்டிகேஷனில் முக்கியமான பங்கு வகிக்கும். கருப்பு பெட்டியில் டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர், காக்பிட் குரல் ரெக்கார்டர் அப்படின்னு இரண்டு விதமான கருவிகள் இருக்கும். டிஜிட்டல் விமான தரவு ரெக்கார்டர் அப்படிங்கிறது விமானத்தினுடைய உயரம், எரிபொருள், வானியல் குறித்த தரவுகளை எல்லாம் பதிவு செய்யும். காக்பிட் குரல் ரெக்கார்டரை பொறுத்த வரைக்கும் விமானிகளுடைய உரையாடல்களை பதிவு செய்யும். இப்போ கடைசி நேரத்தில், விபத்து நேரத்தில் அல்லது ஏதோ ஒரு நெருக்கடி வரக்கூடிய நேரத்தில் என்ன விதமான உரையாடல்கள் அவங்க மேற்கொண்டாங்கிறதுலேருந்து இன்வெஸ்டிகேஷனில் நம்ம வந்து என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அதுக்காக அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதீத நெருப்பு, உப்பு நீர், உயர் வெப்பநிலை உள்ளிட்ட அனைத்து விதமான சூழ்நிலைகள்லையும் இந்த எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் தான் இந்த கருப்பு பெட்டிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். விமானங்கள் எங்கு விழுந்தாலும் அங்கிருந்து சமிக்கைகளை அனுப்பி கொண்டே இருக்கும். மிகவும் எளிதாக கண்டறியும் வகையில் ஒளிரக்கூடிய ஆரஞ்சு நிறத்தில் கருப்பு பெட்டிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. விபத்தின் போது விமானத்தின் வால் பகுதியில் பாதிப்பு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில் தான் இந்த பிளாக் பாக்ஸஸை வைக்கிறாங்க. இப்போ அகமதாபாத்தில் நடந்த இந்த விமான விபத்துலேயும் அது அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது விமானத்தினுடைய வால் பகுதிங்கிறது பெரிய பாதிப்பு இல்லாமல் இப்போ கண்டறியப்பட்டிருக்கு. அதனால் பிளாக் பாக்ஸும் எடுக்கப்பட்டிருக்கு. அதில் இருக்கக்கூடிய டேட்டா இப்போ ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் முழுமையான விவரங்கள் வரும். இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, ஏன்னா பல்வேறு யூகங்களாக இருந்தாலும் இது வரைக்கும் அது ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. பறவைகள் தாக்குதல் இருந்திருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை, வெதர் நல்லா இருந்திருக்குது, அதனால் வெதர் ஒரு காரணமாக இருந்திருக்க முடியாது. அப்போ டேக் ஆஃபில் என்ன பிரச்சனை இருக்குது, 2 என்ஜின்களுமே பழுதாகி விட்டதா, எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது, இது ஹியூமன் எரரா இல்லை டெக்னிக்கல் எரரா, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த பிளாக் பாக்ஸோடைய டேட்டாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது எப்படி இருந்தாலும் இவ்வளவு உயிர்களை இழந்திருப்பதுங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுக்க கவலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த விபத்து மாறி இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.